அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலிருந்து கர்மஸ்தானமாகிய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்வேகக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கிறாருங்க செவ்வாய். ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு சற்று சகாயமற்றவராக இருந்தாலும் கூட இந்த வேளையில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது நிச்சயம் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மாறுதலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. வீரியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது மட்டுமல்லாது தனது சிறப்பு பார்வையை பல்வேறு இடங்கள்ல பதி பதிக்கிறாருங்க. குறிப்பாக நவகிரகங்களிலே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். அவ்வளவு சக்தியும் வலிமையும் வாய்ந்த செவ்வாய் இந்த பெயர்ச்சியில் தனது பார்வையை மிக வலுவாக இந்த தருணத்தில் ஜென்மம் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் செலுத்துகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே செவ்வாய் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு. பொதுவாகவே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம் மற்றும் சுப இடங்களாக கருதக்கூடிய இடத்தில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு நன்மை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானம், லாபஸ்தானம் போன்ற இடங்கள்ல அபரிவிதமான நன்மையை பெற்று தருவாருங்க. எனவேதான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியில் லாபஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே இனி வரக்கூடிய மூன்று மாதங்களுக்கு மிக வலுவாக அதிரடியான பல நல்ல மாறுதல்களை கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். செவ்வாயினுடைய பார்வை ஜென்மராசிக்குள் பதிவதால் இந்த தருணத்துல நீங்கள் வியக்கத்தக்க வகையில் சுபகாரிய பேச்சுகள் கை கொடுங்க. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் மற்றும் சொந்தமாக வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான யோகத்தையும் அதிர்ஷ்டகரமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய சுகஸ்தான பார்வை ஜென்மராசியில் பதிவதால் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை சுகஸ்தானத்தில் பதிக்கிறாருங்க.
ஏழாம் பார்வை நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். பல தடைகளையும் சிரமங்களையும் சந்தித்து வந்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். உறவுகளில் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடத்தை அஷ்டம பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான குடும்ப ரீதியான சிக்கல்கள் விலகி ஒற்றுமை இனிதாக பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்தவையாக அமைந்திருக்கும். அப்படிப்பட்டவர் தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் தொழில் ரீதியாக எதிர்பாராத அதிரடியான மாற்றமும் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான வளர்ச்சியையும் பெற்றுத்தரப்போகிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இதுவரை இல்லாத அளவிற்கு புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமையும். குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக சிந்தனையும் சற்று கூடுதலாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகரிக்குங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். கலஸ்தரஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம், ஜென்மராசி போன்ற இடங்கள் வலுப்பெறுவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிக சிறப்பாக கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் குடும்ப தொழில் ரீதியாக பல நல்ல மாறுதல்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடி உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். அதைவிட இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக அனுகூலமாக பல வாய்ப்புகளை மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே பணி சார்ந்த விஷயங்களில் உற்சாகம் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு வகையான சலுகைகள் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. வேலை இல்லாமல் அவதி பெறக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய புதிய சலுகைகள் கிடைக்கும். பணியில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் மேல் அதிகாரிகளின் ஆதரவும் சிறப்பாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகுங்க. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நியாயமாக கிடைக்க வேண்டிய அத்தனை வாய்ப்புகளும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் சிறப்பாக கிடைக்கும். மூலப்பொருட்களின் விலை அதிகரித்தாலும் கூட உற்பத்தி அதிகரித்தல் மற்றும் சந்தையில் உங்களது பொருட்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு கிடைப்பதால் தொழில்துறையில் வியாபாரம் அதிகரிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடி அரசாங்கத்தின் ஆதரவும் உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. நிதி நிறுவனங்கள் தாமாகவே முன்வந்து உங்களுடைய நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் அத்தனை பணிகளையும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சகோதர சகோதரிகள் வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைவாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளை மிக நுணுக்கமாக செயல்படுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய அரசியல் ரீதியான சிக்கல்களை களைந்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிக பெரிய அளவில் வியக்கத்தக்க வகையிலான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை விட உங்களது கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் வருமானம் உயரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. புதிய விளைநிலம் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் மிக வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது செவ்வாயும் கர்மஸ்தானத்தில் நுழைந்திருப்பது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல காரியங்கள் மிக சிறப்பாக கைகூட போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமையும். மனதில் அமைதி இல்லாத பெண்மணிகளுக்கு அமைதி பெறக்கூடிய வகையில் அத்தனை காரியங்களும் மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.